இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவலின் அடிப்படையில் அவசர ஆலோசனைக் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அவசர கால கட்டுப்பாட்டு அறைகள், மீட்புக் குழு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. புயல் எந்த நேரத்தில் வந்தாலும் எதிர்கொள்ளும் வகையில் அனைத்து அரசு எந்திரங்களும் தயார் நிலையில் இருக்க உத்தரவு வழங்கப்பட்டது. எனினும் கொரோனா தடுப்பு பணிகள் இதனால் பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மறுநாள் அண்ணா சாலையில் ஆய்வை நமது முதலமைச்சர் மேற்கொண்டார். தொடர் நடவடிக்கைகளாக முறிந்து விழும் அல்லது ஆபத்தான நிலையில் மின் கம்பிகளை தொடும் அளவில் இருந்த கிளைகள் மின்துறை மூலம் அகற்றப்பட்டது. இதற்கு முன்னெச்சரிக்கையாக மின் சப்ளையை அந்தந்த பகுதிகளில் முழுவதுமாக தடை செய்யாமல் பகுதிகளாக பிரித்து பொதுமக்களின் அன்றாட பணிகள் பாதிக்காத வகையில் பார்த்துக் கொள்ளப்பட்டன. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஊரடங்கு அறிவிக்கப்பட்டு மக்களின் நடமாட்டம், போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டது. உயிர்ச்சேதம் இல்லாமல் புயலை மக்கள் எளிதாக எதிர்கொள்ளும் வகையில் தொடர் விழிப்புணர்வை பத்திரிகை, ஊடகம், பண்பலை மூலம் அவ்வப்போது மக்களை சென்றடைய வழிவகை காணப்பட்டது. இது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதோடு முழு கட்டுப்பாட்டோடு ஒத்துழைப்பையும் பெற்றிட வாய்ப்பாக அமைந்தது என்றால் அது மிகையல்ல. குறிப்பாக தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை பல்வேறு குழுக்கள் மூலம் முன்கூட்டியே கண்டறிந்து அவர்களை பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு மற்றும் தேவையான பொருட்கள் வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. முகாம்களில் தங்கிய அனைவருக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதால் அவர்களின் அச்ச உணர்வு போக்கப்பட்டது. இதனால் முகாம்களில் தங்கிய மக்கள் பேதமின்றியும் பாதுகாப்பு உணர்வுடன் தங்கிட வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. மீனவ சமுதாய மக்களை முகாம்களில் தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்வதற்கு முன்பாக அவர்களின் வாழ்வாதாரமான படகுகளை மேடான பகுதிகளுக்கு கிரேன் மூலம் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டது. இருபத்தி நான்காம் தேதி புயல் சீற்றம், கடல் கொந்தளிப்பு என செய்தி அறிந்ததும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கும் பழக்கம் இல்லாத நமது முதலமைச்சர் இருந்த இடத்தில் தகவலை கேட்டு அறியாமல் நேரடியாக சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு சென்று கள ஆய்வை மேற்கொண்டார்.
முதலில் கடற்கரையில் தொடங்கிய ஆய்வு குருசுக்குப்பம் மீனவர் பகுதி, கனகச்செட்டிக்குளம் என கடற்கரை பகுதிகளில் முதலமைச்சர் தனது ஆய்வை மேற்கொண்டார். ஒரு கட்டத்தில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக பேரிடர் மீட்புத் துறையினர் சில பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட போதிலும் மக்களின் நிலைமையை நேரில் ஆய்வு செய்வதை விட எனது உயிரோ நேரமோ பாதுகாப்போ எனக்கு முக்கியம் இல்லை என கூறி பயணத்தை, கள ஆய்வுகளை அச்சமின்றி பயமின்றி மக்களின் நலனை மட்டுமே முன்னிறுத்தி நமது முதலமைச்சர் நாராயணசாமி முன்னெடுத்தார். சட்டப்பேரவையில் ஆலோசனையில் முதலமைச்சர் இருந்தபோது பிரதமர் தொடர்பு கொண்டு புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்து முன்னேற்பாடு திட்டங்களை வெகுவாக பாராட்டியதோடு தேவையான உதவிகளை வழங்குவதாக உறுதி அளித்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. மின்சாரம் தடைபட்டாலும் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் குடிநீர் வழங்கிட வேண்டும் என்று அக்கறை கொண்டு பொதுப்பணித்துறை மூலம் குடிநீர் வழங்கும் மின் மோட்டார்களுக்கு தேவையான ஜெனரேட்டர் வசதிகளை போர்க்கால அடிப்படையில் ஏற்பாடு செய்து தர உத்தரவிட்டார் முதலமைச்சர். நகராட்சி வாயிலாக சாலைகளை சுத்தம் செய்திட கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்து இருந்ததால் மழைநீர் வெள்ளமாக கரைபுரண்டு ஓடுவதும் வாகனங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதும் பெருமளவில் தவிர்க்கப்பட்டது. புயல் எச்சரிக்கை நமது புதுவை மாநிலத்திற்கு அறிவிக்கப்பட்டதும் முதல் பணியாக கடலில் பயணித்துள்ள புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மீனவ மக்களை உடனடியாக கரை திரும்பிட உரிய அழைப்பு உரிய கால கெடுவுக்குள் உரியவர்கள் மூலம் விடுவிக்கப்பட்டதால் அவர்களின் விலைமதிப்பற்ற உயிரும் சமுதாயமும் உறவுகளும் வாழ்வாதாரமும் சரியான தருணத்தில் காப்பாற்றப்பட்டது. வெள்ளமும் புயலும் பயணித்த அனைத்து பகுதிகளிலும் முதலமைச்சர் நாராயணசாமி பயணித்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதனால் பெருமளவிலான உடைமைகள் இழப்பும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டது என்றால் அது மிகையில்லை. முதலமைச்சரின் கள ஆய்வுகளில் ஒரு சில தொகுதிகளும் பகுதிகளும் மக்களின் மீள்பார்வைக்கு இதோ. நெட்டப்பாக்கம் தொகுதி ஏரிப்பாக்கம், கரியமாணிக்கம், திருபுவனை தொகுதி மதகடிப்பட்டு ஏரி உள்ளிட்டவை. ஏம்பலம் தொகுதி அரங்கனூர், கரிக்கலாம்பாக்கம், பாகூர் தொகுதி கன்னியக்கோவில், பாகூர், ஏரிக்கரை, மணவெளி தொகுதி சின்ன வீராம்பட்டினம், நோனாங்குப்பம், நல்லவாடு ஒட்டிய கடற்கரை கிராமங்கள், அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினம், வீராம்பட்டினம் கடற்கரை, உப்பளம் தொகுதி கீரப்பாளையம் அதை சார்ந்த கடல் பகுதிகள், நெல்லித்தோப்பு தொகுதி லெனின் வீதி, நெல்லித்தோப்பு மார்க்கெட், அண்ணா நகர், காமராஜர் நகர், ராஜ்பவன், உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள், மிஷன் வீதி, புஸ்ஸி வீதி, மகாத்மா காந்தி வீதி, ஆம்பூர் சாலை, வாய்க்கால் தெரு, பெட்டிட் வாய்க்கால் தெரு, வள்ளலார் நகர், ஜீவா நகர், நாற்பத்தி ஐந்து அடி சாலை, ரெயின்போ நகர், அண்ணா சாலை மற்றும் செட்டித்தெரு. காலை முதல் மாலை வரை பல்வேறு பகுதிகளில் கள ஆய்வு மேற்கொண்டு ஆலோசனைகளும் உத்தரவுகளும் பிறப்பித்த முதலமைச்சர் நாராயணசாமி உணவு இடைவெளியின்றி, உறக்கமின்றி, சற்றே சோர்வடையாமலும் தன் மனதில் திட்டமிட்டபடியே அனைத்து பகுதிகளிலும் புயலென புறப்பட்டு தொடர்ந்து பெய்யும் மழை என ஆரவாரம் இன்றி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலையும் தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்தார் என்பது அந்தந்த பகுதி மக்களின் ஏகோபித்த ஆதரவு வார்த்தைகளின் மூலம் அறிய முடியும். அதுவே அவரது பணிக்கு அவர்கள் அளித்த நற்சான்றுகள். மாலை வரை தொடர்ந்த ஆய்வுகளுக்கு பின்னர் மாநில பேரிடர் மீட்பு ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற நமது முதலமைச்சர் ஆய்வுகளின் போது ஏற்பட்ட அனுபவங்கள், சாதக பாதகங்கள் குறித்து ஆலோசனை செய்ததோடு நிவர் புயலையும் கடும் மழையையும் எதிர்கொள்ளும் போது உயிர் சேதம், பொருள் சேதம் தவிர்க்க வேண்டிய வழிமுறைகளில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை அதிகாரிகளுக்கு எடுத்துரைத்தார். அமைச்சர்கள், தலைமைச் செயலர், வளர்ச்சி ஆணையர் என அரசின் அனைத்து துறை செயலர்கள், இயக்குநர்களையும் இப்பணியில் இணைத்து செயலாற்றிட வேண்டுகோள் விடுத்து அதற்கான பணிகளை முன்னெடுத்து ஒருங்கிணைத்தார். இதனைத் தொடர்ந்து இரவு வேளையில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்ட நமது முதலமைச்சர் மின்துறைக்கு சென்று காற்றின் வேகம் எழுபது கிலோமீட்டர் கடந்தால் மட்டுமே பாதுகாப்பு அம்சங்களுக்கு மின்தடையை ஏற்படுத்தலாம் என அறிவுறுத்தினார். இந்த மின்தடையும் புயல் கடந்த பின்னர் பகுதிகளாக பிரித்து அனைத்து பகுதிகளிலும் மின்சாரம் வழங்கிடவும் ஆலோசனை வழங்கினார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அண்ணா சாலையில் மரங்கள் வெட்டப்படுவதை ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தார். மழையிலும் முதலமைச்சரின் வருகையும் அவரது ஆறுதலும் ஊழியர்கள் மீது முதலமைச்சர் கொண்டுள்ள அக்கறையும் அங்கிருந்தவர்களின் உதடுகளில் பாராட்டுகளாக உதிர்ந்தது. நிவர் புயல் வேகம் அதிகரிக்கலாம் என்ற தகவலின் பேரில் அனைத்து துறைகளும் முழு வீச்சில் ஈடுபடவும் போர்க்கால அடிப்படையில் செயல்பாடு இருக்கவும் வலியுறுத்திய முதலமைச்சர் இரவு முழுவதும் கண்ட்ரோல் ரூமை தொடர்பு கொண்டு புயலின் வேகம், திசை, பாதிப்புகள் என தொடர்ந்து ஆர்வத்தோடு கேட்டறிந்து சம்பந்தப்பட்ட துறைகளின் பணியாளர்களுக்கு ஒரு தூண்டுகோலாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகவும் அமைந்தது. புயல் கடந்தது, சேதம் தவிர்க்கப்பட்டது, உயிர்களுக்கு பாதிப்பு இல்லை என்பதை அறிந்த பிறகே முதலமைச்சர் அதிகாலை விடியலில் கண்ணயர்ந்தார். ஊரே உறங்கிய வேளையிலும் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து முதலமைச்சர் கடமையை உயிர் மூச்சாக கருதியே உறக்கத்தை தவிர்த்தார் எனில் அந்த பொழுது உண்மையின் விடியலே. புயலுக்கு பின்னர் ஆலோசனை கூட்டம் நடத்திய முதலமைச்சர் முழுமையான சேதம் குறித்து ஆய்வு செய்திட குழுக்கள் அமைத்து தோராயமாக ரூபாய் நானூறு கோடி சேத மதிப்பீடு செய்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுத உள்ளதை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்து இடைக்கால நிவாரணமாக ரூபாய் ஐம்பது கோடி வழங்கிட கோரிக்கை விடுத்துள்ளார். மத்திய அரசின் நிவாரணம் கிடைக்கப் பெற்றதும் அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளை அறிந்து நிவாரண உதவிகளை வழங்க உள்ளார் என்ற அறிவிப்பும் மக்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள்.